முடி உதிர்ந்து போனாலும் சரிங்க, அதே இடத்துல பல ஆயிரம் முடிகள் ஒரே வாரத்தில் சூப்பராக காடு மாதிரி வளர்ந்துக்கிட்டே வருங்க. இதுக்கு இது ஒன்றே போதும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருள் வச்சு நம்ம தேய்ச்சாவே போதும். இது சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக பயன்படுத்தலாம். இதுலேருந்து நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. இன்னும் சொல்லப்போனால் இது நம்ம தொடர்ந்து ஒரு 2 டைம் பயன்படுத்தினாவே முடி நல்லா ஸ்ட்ராங் ஆகும். நம்ம தேங்காய் நாரில் பார்க்கக்கூடிய அந்த நாரெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த மாதிரி நம்மளுடைய ஒவ்வொரு முடியும் எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ ஸ்ட்ராங்காக நல்லா ஷைனிங்காக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். தினமும் நீங்கள் சாதம் வடிக்கும்போது அந்த சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை தூர ஊற்றாதீங்க. அந்த தண்ணியை நீங்கள் உடனடியாக இதே மாதிரி எடுத்து பயன்படுத்திக்கலாம். அல்லது உடனடியாக உங்களால் பயன்படுத்த முடியலையா அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட தூக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கூட நீங்கள் தாராளமாக எந்தெந்த டைமில் தேவைப்படுதோ அந்த டைமில் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் தான் நிறைய ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. 3 கைப்பிடி முருங்கை இலைக்கறியை எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல நல்லா கழுவி எடுத்துகிட்டு இதே போல் க்ளீன் பண்ணி எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போது 3 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்து ஒரு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சாலும் சரி, அல்லது நம்ம மினிமம் ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்தோம்னா நல்லா நமக்கு ஊறி கிடச்சிடும். நல்லா ஊறி வந்திருக்கக்கூடிய இந்த பச்சை பயிரையும் அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பச்சை பயிர் நல்ல குளிர்ச்சியானது மட்டும் இல்லை, இதில் நிறைய ப்ரோட்டீனும் இருக்குது. அதுக்காக தான் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இன்னும் முக்கியமானதை நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த முருங்கை இலைக்கறி இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் சூடுத்தன்மையை கொடுக்கக்கூடியது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு குளிர்ச்சியான ஒரு பொருள். இது அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படும். நார்மல் தண்ணி சேர்க்குறத விட நம்ம கஞ்சி தண்ணி எடுத்து வச்சுருப்போம் இல்லைங்களா, அதுலேயே நீங்கள் ஒரு 1/4 டம்ளர் அல்லது அரை டம்ளர் தண்ணி ஊற்றி இதே போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இல்லை சூப்பராக அரைஞ்சு கிடைக்கும். பார்க்குறதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய முருங்கைக்கீரையிலேயே அவ்வளோ என்சைம்ஸ், அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் இருக்குது. அதுக்காக தான் நம்ம இந்த முருங்கைக்கீரையை சேர்த்துக்கிறோம். நீங்கள் தினமும் தலைக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அல்லது தேங்காய் எண்ணெயில் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கக்கூடிய எண்ணெய் இருக்குது. கருவேப்பிலை, செம்பருத்தி இலைகள்லாம் போட்டு காய்ச்சி வச்சுருக்கிறோம். அந்த எண்ணெயில் நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை நீங்கள் தினமும் தலைக்கு போடணும், அடிக்கடி தலைக்கு போட்டு கஷ்டப்படணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாதுங்க. முதல் முறையாக போடுறீங்க அப்படின்னா வாரத்தில் ஒரு முறை போடுங்க. தொடர்ந்து 2 டைம் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு முறை போட்டால் கூட முடி உதிர்வே இருக்காது. முடி நல்லா சூப்பராக வளரும். முடி நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. இந்த பேக்கை போடுறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே தலையில் எண்ணெய் வச்சுருக்கிறோம் அப்படின்னா கூட பரவாயில்ல, எண்ணெய் இருந்தாலும் இந்த பேக்கை நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். இந்த பேக்கை நம்ம போட்டுட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுருந்தாவே போதும். அதுக்கு மேலெல்லாம் நம்ம வச்சுருக்கணும்னு கிடையாது. 10லேருந்து 15 நிமிஷம் தான். அதே மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கும் நாம் இதை போட்டு விடலாம். சில குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா முடிய ஒரு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும், நல்லா ஷைனிங்காகவும் இருக்காது.
அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் இதே மாதிரி போட்டு விடலாம். கூடவே உங்களுடைய தலைக்கு நீங்கள் இதை தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இந்த பேக் இந்த மாதிரி ஃபுல்லாக போட்டு விடணும். முடியில் எல்லா சைட்லேயும் போட்டுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுட்டா போதும். அதுக்கப்புறமா நம்ம இவங்களை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே உட்கார வச்சிடலாம். இந்த டைமில் நம்ம தலைக்கு ஒரு கவர் போட்டுக்கணும். இதே போல் ஒரு பிளாஸ்டிக் கவர் இந்த மாதிரி போட்டு விட்டோன்னா கொஞ்சம் கூட அந்த தொக்கு இருந்துச்சுன்னா கீழே விழாமல் இருக்கும், அங்கங்கே வச்சு தேய்க்காமல் இருப்பாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பேக் பண்ணி விட்டுக்கிறோம். நான் இந்த மாதிரி ஒரு கவரை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுருந்தேன். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இதில் 2 கப் அளவு கஞ்சி வடித்த தண்ணியை அப்படியே எடுத்து ஊற்றிக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு முறை சேர்த்துட்டு இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி நல்லா சூடாயிட்டே வருது. 3 கொத்து கறிவேப்பிலை எடுத்துக்கிறேன். இப்போ இந்த கறிவேப்பிலையை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை இருந்துச்சுன்னா கழுவிட்டு அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியை ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா போதுங்க. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் அப்படியே நைட்டு ஃபுல்லாக இதை அப்படியே கூட விட்டு வச்சிடலாம். நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா, அல்லது உடனடியாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. நான் இதை உடனடியாக தான் பயன்படுத்த போகிறேன். அதனால் நைட்டு ஃபுல்லாக விட்டு வைக்கல. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக கூட விட்டு வச்சுக்கலாம். மறுநாள் நீங்கள் இதே போல் வடிகட்டி எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த தண்ணியும் லைட்டாக ஒரு புளிப்பு தன்மை ஏறி இருக்கும். இப்போ இந்த தண்ணி இதே போல் வடிகட்டி எடுத்துகிட்டு நீங்கள் தலைக்கு ஷாம்பு போடுறீங்கன்னா ஷாம்புவில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் சீகக்காய் பவுடர் போடுறீங்கன்னா சீகக்காய் பவுடரில் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இதே போல் கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நீங்கள் வெறுமனே ஷாம்புவும் போடலை, இல்லை சீகக்காயும் போடலை அப்படின்னா கூட வெறும் இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் தலைக்கு ஊற்றி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நிறைய பேர் சீகக்காயும் போட மாட்டாங்க, ஷாம்புவும் போட மாட்டாங்க. வெறுமனே தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு வரவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி வெறுமனே நம்ம தண்ணி ஊற்றி குளிக்கிறோம் அப்படின்னா கூட கடைசியாக குளித்து முடிச்சுட்டு இந்த தண்ணியை அப்படியே தலையில் ஊற்றிட்டு லைட்டாக மசாஜிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் 2 கப் தண்ணி ஊற்றி குளித்து பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்குங்க. தலைமுடி நல்லா ஃபாஸ்ட்டாக வளரும். தலையில் கொஞ்சம் கூட பொடுகும் இருக்காது. இப்போ நான் இன்றைக்கி இந்த பேக் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஷாம்பு போட்டு கழுவுவோம் இல்லைங்களா, அந்த டைமில் தான் இதுக்கு பயன்படுத்தியிருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் தான் இந்த பேக்கை போட்டு வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி வச்சு கழுவி எடுத்தாவே போதும். அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த சீகக்காய் மிக்ஸு, அதை அப்படியே இந்த மாதிரி தலையில் ஊற்றி விட்டால் போதுங்க. இந்த மாதிரி பேக் போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா நீங்கள் கவலையே படாதீங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இந்த மாதிரி நிறைய கஞ்சி தண்ணி, ஒரு அரை பாத்திரம் அளவுக்கு கஞ்சி தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் இதே மாதிரி 2 கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலையும் போட்டு காய்ச்சி வச்சுக்கோங்க. அந்த தண்ணியை அப்படியே வடிகட்டி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எந்தெந்த டைம்லலாம் நீங்கள் குளிக்கிறீங்களோ அந்த டைமில் அந்த தண்ணியை அப்படியே எடுத்து நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வெளியே வச்சுட்டு அதில் ஷாம்பு மிக்ஸ் பண்ணியும் தேய்ச்சிக்கலாம். அல்லது எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் அந்த தண்ணியை நீங்கள் தலையில் ஊற்றி லைட்டாக மசாஜிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா குளித்து பாருங்கள். முடி நல்லா சூப்பராக நல்லா ஷைனிங்காக வளரும். முடி ஒவ்வொன்றும் எடுத்து பார்க்கும்போது அப்படியே நார் மாதிரி இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
செம்பட்டை கலரில் முடி வளராமல் முடியும் நல்லா கரு கருன்னு நல்லா சூப்பராக வளர்ந்துக்கிட்டு வருங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். முடியும் நல்லா அடர்த்தியாக வளரும். இது கூடவே முக்கியமான இன்னொரு டிப்ஸும் இருக்குங்க. அதையும் நீங்கள் சேர்த்து தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் அடிக்கடி நீங்கள் வந்து பேக் போடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அந்த டிப்ஸையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமும் கூட. அதுவும் நம்ம சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அது நாம் தொடர்ந்து பயன்படுத்தி வரும்போது தலையில் நரமுடி வராது, தலை ஃபுல்லாக ஒரு மாதிரி செம்பட்டை கலரில் முடி இருக்காது, எல்லா முடியுமே நல்லா கரு கருன்னு வளர ஆரம்பிக்கும். இதுக்காக நம்ம ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயமாக எடுத்துக்கிறதால ஒன்று எடுத்துக்கிட்டேன். இதுவே நீங்கள் சின்ன வெங்காயம் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 வெங்காயம் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்தை இதே போல் கீரல்கள் போட்டு விட்டுட்டு இந்த கடாயில் அப்படியே வச்சுட்டு இதில் அரை கப்பளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரோஸ்மேரி இலைகள் சேர்த்துக்கிறேன். ரோஸ்மேரி இலைகள் எல்லா நாட்டு மருந்து கடைகளையுமே கிடைக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கிறாங்க. கருஞ்சீரகமும் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு வரும்போது இதே மாதிரி வேம்பாலம் பட்டை, இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த வேம்பாலம் பட்டையில் ஒரு ஸ்பூனுக்கு பிச்சு எடுத்துக்கோங்க. பிச்சுட்டு இந்த எண்ணெயில் அப்படியே தூவி விட்டுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா டார்க் கலர் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலைகள் அப்படியே நம்ம கொத்தோடு சேர்த்து விட்டுக்கலாம். அந்த தண்டோடு அப்படியே சேர்த்து விடணும். இது நல்லா காஞ்சி வரும்போது இது கூட 1/4 கப் அளவு கடுகு எண்ணெய். ஒருவேளை உங்ககிட்ட கடுகு எண்ணெய் இல்லை அப்படின்னு நீங்கள் விட்டுறலாம். கடுகு எண்ணெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அது நல்ல சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். 1/4 கப் அளவு மட்டும் சேர்த்தா போதும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு துணி எடுத்து அந்த எண்ணெயை அப்படியே அதில் ஊற்றிட்டு இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. அது இது போல் வடிகட்டி எடுத்துகிட்டு அப்படியே வச்சுக்கலாம். இந்த எண்ணெயை நம்ம தினமும் குளிக்கும்போது பயன்படுத்திட்டு வந்தால் கூட முடி நல்லா கருகருன்னு வளரும். அவ்வளோ சீக்கிரம் நரைமுடியும் வராது. குளிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி தலை ஃபுல்லாக கொஞ்சம் நிறைய எண்ணெய் எடுத்து நல்லா மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அல்லது நீங்கள் நைட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி வைக்க முடியும் அப்படின்னா அப்படியும் வச்சுக்கலாம். உங்களுக்கு முடி ரொம்ப கொட்டுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.